வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, டெய்லரிங்க்கு தேவையான பொருட்கள் தான் பார்க்க போகிறீங்க. நான் என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Note, pencil, pen, inch tape, கத்திரிக்கோல், பேப்பரு, ஸ்கேலு, மிஷின் நூல், பாபின்னு, ட்ரிம்மர், மார்க்கர். சரிங்களா? இது கூட ஒரு ஹெம்மிங் பண்ணுற ஊசி. நாளைக்கு நான் என்ன சொல்லித்தர போகிறேன்னா, உங்களுக்கு ஸ்மாக்கிங் தான், கையில் ஊசி நூலில் தைக்கிறது தான் நான் மாடல் தான் சொல்லித்தர போகிறேன். இப்போ வந்து ப்ளவுஸுக்கு ஃப்ராக்குக்கெல்லாம் அது வருது, அதே மாடல் தான் இப்போ மறுபடியும் நமக்கு மாதிரி இப்போ எப்படி பழைய மாடலில் இப்போ லேட்டஸ்ட்டாக வருது அந்த மாதிரி தான். அதுவும் என்றைக்கு யாராவது கேட்டால் தெரியாதுன்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் அந்த நான் ஸ்மாக்கிங்கும் நான் அதில் சேர்த்திருக்கேன். நீங்கள் ஸ்மாக்கிங்கும் இது பண்ணிக்கணும். ரெண்டாவது யூ இன்னொன்று என்னென்னா, நீங்கள் யூடியூபில் தான் நம்ம எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்னு நினைக்கலாம், தப்பில்லை. அதனால ஆனால் இந்த ஒரு நோட்டை எதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, அவசரத்துக்கு உங்களுக்கு ஏதாவது பண்ணும்போது டவுட் வந்துருச்சுன்னா என்கிட்ட கமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணீங்க கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். ரெண்டாவது வந்து ஸ்மாக்கிங்க்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, தேவையான திங்ஸ் பார்த்திங்கன்னா, ஒரு காடா துணி, பேப்பரு, நியூஸ் பேப்பர் தான் வேணும்னு இல்லை, மந்த்லி கேலண்டர் கூட போன வருஷத்துது முடிஞ்சது இருந்ததுன்னா யார்கிட்ட கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கோங்க. அது கூட உங்களுக்கு கட்டிங்க்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஸ்கேலு, ரூல் பென்சில். சரிங்களா? இந்த அப்புறம் ஹெம்மிங் ஊசி, நூல், இதுதான் வேணும் நாளைக்கு ஸ்மாக்கிங்க்கு. நான் உங்களுக்கு தியரியோடவே நான் சொல்லித்தரேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிஷின் இல்லாதவங்க இதை இந்த இன்றைக்கி நான் கிளாஸ் எடுத்தீங்கன்னா இன்றைக்கே உங்களை கற்றுக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் இதை நாளைக்கு போடலான்னு கேர்லெஸ்ஸாக தள்ளி போடாதீங்க. சரி அதனே வீடியோ தானே, நாளைக்கு கூட நம்ம போட்டுக்கலாம், அப்போ பார்த்துக்கலான்றது வேண்டாம். நீங்கள் பார்த்து வச்சுட்டு எப்பப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குதோ அப்பப்போ நீங்கள் உள்ளே போய் பார்த்து அப்பப்போ வீட்டில் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒன்று பண்ணிட்டேன் ஓகே சக்ஸஸ் நீங்கள் நினைக்காதீங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் செய்யுங்க. ஒன்று ஒன்று ஒரு தடவை பண்ணிவிட்டு இன்னொரு தடவை நீங்கள் அதை பண்ணி ஃபைனல் கொண்டு வந்து உங்களுக்கு திருப்தியானதுக்கப்புறம் அதை வந்து ஓகே எனக்கு இது ஓகே டன் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த கிளாஸுக்கு போங்க. நான் சொன்னேங்கிறதுக்காக அந்த ஒரே ஒரு தடவை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நான் கிளாஸுக்கு போகும்போது அங்கே போய் பழகும்போது அப்படித்தான் அவங்க சொல்லி தரும்போது அங்கே ஒன்று ஸ்டிச் பண்ணுவேன். அது போக நான் வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு வந்து நான் வந்து அதே இதே மறுபடியும் ட்ரை பண்ணுவேன் எக்ஸ்ட்ரா. நீங்கள் இந்த ஸ்டிச் பண்ணுறது, பேப்பர் கட்டிங்கு, இந்த ஸ்மாக்கிங் பண்ணுறது எல்லாமே பத்திரமா நீங்கள் எடுத்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் டவுட் வந்தால் கூட நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் எப்படி போட்டிருக்கீங்கிறதுக்காக பார்த்துக்கலாம். மிஷின் ஒருவேளை மிஷின் இல்லாதவங்க ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷினாவது வாங்கிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் சும்மா இதை வீடியோ மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்புறம் தைச்சி பழகிக்கலாம் அப்படின்னு நினச்சா உங்களுக்கு அது கேர்லெஸ் ஆயிரும். அதனால கஷ்டம்னு பார்க்காம ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷின், ஒரு சின்ன மிஷின் கூட வாங்கிக்கோங்க. ஆனால் அது செகண்ட் ஹேண்டில் வாங்கிக்கோங்க. சின்ன மிஷின் வந்து புதுசாக வாங்குறதா இருந்தால் நீங்கள் அதுக்கு செகண்ட் ஹேண்டில் பெரிய மிஷினே ம செகண்ட் ஹேண்டில் வாங்கிக்கலாம்.
ஏன்னா நமக்கு வந்து நீங்கள் உங்கள் ஓன் யூஸாக தைக்கிறதா இருந்தால் சின்ன மிஷின் ஓகே, கடை வைக்கிறதா இருந்தால் சின்ன மிஷின் வந்து ஓகே ஆகாது. அப்புறம் மறுபடியும் நீங்கள் அந்த டைமில் கொடுத்து மாற்ற வேண்டி வரும். ஏன்னா எனக்கு அப்படி தான் நடந்தது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் வாங்குறது பழகிறதுக்கு மட்டும் வாங்குறத முதல்ல வாங்குறீங்க அப்படின்னீங்கன்னா இப்போது அவசரத்துக்குன்னா எங்கேயாவது செகண்ட் ஹேண்டில் சின்ன மிஷின் கிடைச்சா வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? நாளைக்கு வரேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் ஸ்மாக்கிங் சொல்லித்தரேன். எந்த டவுட்டுனாலும் நீங்கள் கேட்கலாம் கமெண்டில், நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணித்தரேன். அப்புறம் இப்போ நான் நோட்டில் தான் உங்களுக்கு எழுதியிருக்கேன் என்னென்ன வேணும்னு. ஏன்னா உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறது எப்போ என்னென்னு போடணுங்கிறதுக்காக நான் ஒரு நோட்டு தான் போட்டிருக்கேன். அதனால தான் அதை பார்த்து நான் சொல்லித்தந்தேன், சொன்னேன் உங்களுக்கு என்னென்ன திங்ஸுங்கிறது. நீங்கள் இதெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். Thank you.